Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான மாசான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசிஎம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். புஷ்பா சம்மந்தப்பட்ட விஷயத்தை எல்லாத்தையும் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இவ ஏற்கனவே வந்து 4-5 வாட்டி வந்து உள்ளே போயிட்டு வந்திருக்காளாம். அப்போனா இவளை எதுக்கு அந்த வீட்டில் வந்து தங்க வச்சுருக்காங்க? முதல்ல யார் புஷ்பாவை அந்த வீட்டில் வந்து தங்க வச்சுருக்காங்கன்னு சொல்லி கேட்கணும்னு சொல்லிட்டு ஆஷ்னி கிட்ட வந்து பேச வராங்க அந்த இடத்துல. உடனே ஆஷ்னி வந்து இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து மாயா தான். ஓ, தாரா தான் இது எல்லாத்துக்கும் காரணமா? அப்போனா இந்த வீட்டில் நிம்மதியை கெடுக்கிறதுக்காக புதுசாக புஷ்பா இங்கே வர வச்சிருக்கானா? எதுக்காக இருக்கட்டும், ஒன்றும் புரியலையே. அவள் நல்லது செய்கிறா இருந்தால் பிரச்சனை இல்லை, அவள் கெடுதல் மட்டும்தான் வந்து செஞ்சுக்கிட்டே இருப்பாள். என்ன ஏதுன்னு அவகிட்டே கேட்போன்னு சொல்லிட்டு ஆஸ்னி வச்சுக்கிட்டே வந்து கேட்குறாங்க. இவ லேசுப்பட்டவ இல்லை, இவ ஆல்ரெடி ஏகப்பட்ட வாட்டி உள்ளே போயிட்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னது அப்படியா? மாயா எதுக்காக இவங்களை இந்த வீட்டில் வந்து தங்க வச்சிருக்காங்கன்னு தெரிலன்னொன்னே அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. நின்னோன்னு வந்து ரொம்ப வந்து யோசிக்கிறாங்க. இப்போ எதுக்கு என்னை கூப்பிட்ட? நம்ம ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனையெல்லாம் வந்து தீந்துருச்சு. நீயா தான் வந்து இப்போ பரிகாரங்கிற பேரில் என்னை வந்து கஷ்டப்படுத்தியிருக்க. அதெல்லாம் இருக்கட்டும், நீ யார் எப்பேற்பட்டவங்கிற விஷயத்தெல்லாம் நான் கண்டுபிடிச்சிட்டேன். நீ இவ்வளோ பெரிய கேடியாக இருப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாங்க. கண்டுபிடிச்சதே வந்து தாமதம் தான் சொல்லுவேன். உன்னால் என்ன பண்ண முடியும்? நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், புஷ்பாவுக்கு என்றைக்குமே வந்து பயமே கிடையாது. நான் சூர்யாவோட சொத்துக்காக தான் இங்கே வந்தேன். ஆனால் எனக்கு சம்மந்தப்பட்ட பொருள் எடுக்கலான்னு பார்த்தேன். ஆனால் சூர்யாவோட சொத்தை கூட்டி கழித்து பார்த்தா இதில் 1% கூட கிடையாது நான் ஆசைப்பட்ட சொத்து. அப்படி இருக்கும்போது சூர்யா தான் எனக்கு மிகப்பெரிய சொத்து, அவரை நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே தூக்கி வாரி போட்டது நம்ம மாரிக்கே. ஏய், நான் மட்டும் இப்போ மாரியாக இருந்தேன்னா உன்னை உண்டுலன்னு ஆக்கியிருப்பேன். ஆனால் என்ன பண்ணுறது, எனக்கு உரிமை இருந்தும் நான் தள்ளி நிற்க வேண்டியதை சூழ்நிலை வந்து அந்த கடவுளே எனக்கு வந்து கொடுத்துட்டாங்க. நான் இப்போ துர்காவாச்சே, அதனால தான் இப்போ பல்ல கடிச்சிக்கிட்டு இருக்கேங்கிற மாதிரி யோசிக்கும்போது உன்னால் நிச்சயம் சூர்யாவோட மனசுக்குள்ளே வரவே முடியாது. அவங்க எப்போதும் வந்து மாரியை தான் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. புஷ்பா எப்போதும் களத்தில் இறங்கிட்டாலே யார் என்ன இதெல்லாம் பார்க்க மாட்டா, நிச்சயம் வந்து சாதிச்சு காட்டுவா. அப்படி இருக்கும்போது அவரே என்ன கல்யாணம் பண்ணிக்கங்கிற மாதிரி அவர் என்னக்கிட்ட வந்து கெஞ்சுவாங்கங்கிற மாதிரி பேசுகிறாங்க. சூர்யா மாமா நிச்சயம் இப்படியெல்லாம் பேசவே மாட்டாங்க. நேரடியாக வந்து சவால் விட்டுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே சரி சவாலுங்கிற மாதிரி ரெண்டு பேரும் சொல்லிட்டு அப்படியே கீழே இறங்கி வராங்க. ஆஸ்னி அக்கா பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய கேடியாக இருக்கான்னு? ஆமாம்மா, இதெல்லாம் நினச்சி கூட பார்க்கலங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம துர்காவும் ஆசினியும். விடு பார்த்துக்கலாம், நம்மளாம் தாராவே வந்து அடித்து போட ஒரு ஆளாக பார்த்துக்கலாங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வீட்டுக்கு வந்து போகிறாங்க. என்னடா அது இப்படியெல்லாம் சூர்யா மனசை மாற்றுவேன்னு கான்ஃபிடென்ட்டாக வந்து இருக்காப்லையே, அப்படி இருக்கும்போது வேறு ஏதோ காரணம் இருக்குமோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம துர்கா. வில்லன்கள்லாம் திட்டம் போட்டுட்ருக்காங்க. தாரா, சங்கரபாண்டி, புஷ்பா 3 பேரும் வந்து ஒன்றா இருக்காங்க.
நீ இப்போ என்ன பண்ண போகிற அப்படின்னு சொல்லும்போது தாரா வந்து ஒரு ஐடியா வந்து கொடுக்குறாங்க. சூர்யா மனசை வந்து அவ்வளோ ஈஸியாலாம் வந்து மாற்ற முடியாது, அது ரொம்பவே கஷ்டம், அதுக்கு தான் என்கிட்ட ஒரு யோசனை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. என்ன யோசனை? இப்போ சூர்யாவோட என்னை எப்படி இருந்தாலும் காரில் வந்து கூட்டிகிட்டு போங்க, வரப்போ சூர்யா வந்து மனசை வந்து நான் மாற்றிடுவேன், அவர் நிச்சயம் என்ன தான் கல்யாணம் பண்ணிப்பாருன்னு சொல்லி ஒரு எண்ணத்தை வந்து அவர் மனசில் நான் விதைச்சிருவேன், அந்தளவுக்கு திட்டம் போட்டிருக்கேன்னு சொல்லி சைலண்ட்டாக அவங்களோட பிளானை வந்து சொல்கிறாங்க. சூப்பர் சூப்பர், சூர்யாவுக்கு வந்து எப்போதும் இது மாதிரி பண்ணால் மட்டும்தான் அவன் மனசில் வந்து இடம் பிடிக்க முடியும், அவனுக்கு ரொம்ப வந்து சென்டிமெண்ட்டு, அதனால் இதில் தான் விளையாண்டாகணுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து தான் நம்ம துர்கா வந்து நெத்தியில் வந்து கை வச்சுக்கிட்டு இருக்காங்க. பேப்பர் படிக்கும்போது நெத்தியில் கை வைக்கும்போது சூர்யாவுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வருது. துர்கா வந்து யோசிக்கிறாங்க, யார் மூலியமாக பிரச்சனை வருது தெளிவாக பார்க்கணுமேனு சொல்லிட்டு எல்லாம் பார்த்தா தான் அந்த இடத்துல வந்து இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து புஷ்பா தான். சூர்யாவை தனியாக எங்கேயோ கூட்டிகிட்டு போயிட்டு வேறு யார் கூடயோ வந்து கோத்து விட்டு சண்டை போட வச்சோன்னே கடைசி நேரத்தில் வந்து இவ நல்லவன் மாதிரி காப்பாற்றுற மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணுறாளே, இதை நடக்கவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. சூர்யா, நீ வந்து புஷ்பாவை வெளியில் எங்கேயோ கூட்டிகிட்டு போகணுமாப்பா, நீ போகிற வழியில் வந்து ட்ராப் பண்ணிடுறியா, என்னால் போக முடியாது அம்மா, எனக்கு அவசரம் வேலை இருக்குது. இல்லைப்பா, நீ போகிற இடத்துல மட்டும் இறக்கி விட்டால் போதும், மற்றபடி வேறு எதுவும் வேணாங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரிம்மா நீங்கள் சொல்லிட்டீங்க, போகிற வழியில் இறக்கி விட்றேன், நேரத்தை வந்து கடத்தாத, எனக்கு ரொம்ப எனக்கு முக்கியமான வேலையெல்லாம் இருக்குது. அப்படியா, எல்லாத்துக்கும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்களோட அசிஸ்டண்ட் இருப்பாங்களா, புஷ்பாவோட அசிஸ்டண்ட், அவங்களுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடித்தோன்னே வந்து நீங்கள் எல்லாம் தயாராக இருங்கடா, இப்போ வரவங்க வந்து மிகப்பெரிய ஆள், நான் சொன்ன திட்டம்லாம் ஞாபகம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வந்து வேக வேகமாக கார் எடுத்துகிட்டு அப்படியே வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. சூர்யாவும் புஷ்பாவும் கரெக்டாக நம்ம நினச்ச திட்டம்லாம் நடந்துருச்சுன்னா சூர்யா வந்து என்ன ஏற்றுப்பாங்க, நான் அவருக்கு மனைவியாகிட்டேன்னா எல்லா சொத்தும் என்னோட தான், அதுக்கப்புறம் வாழ்க்கை ஃபுல்லாக நான் திருடணும்னு அவசியமே இல்லைங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இந்த பக்கம் நம்ம துர்கா வந்து இந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சோன்னே வேக வேகமாக வந்து ஆசினிக்கிட்ட வந்து வராங்க. சூர்யா எங்கே இருக்காங்க, சூர்யா போகும்போது வந்து கூட்டிகிட்டு போனாங்களாங்கிற மாதிரி கேட்டோன்னே, ஆமாம் புஷ்பாவும் வீட்டில் இல்லை, கூட்டிகிட்டு தான் போயிருக்காங்க. அப்போனா அவள் தான் ஏதோ சதி திட்டம் போட்டிருக்கா, அது எந்த ஏரியா என்ன ஏதுன்னு விசாரிக்கணும்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து போகிறாங்க. நம்ம மாறி அந்த இடத்துல எப்படி அந்த இடத்த கண்டுபிடிப்பாங்க? சூர்யாவுக்கு வரக்கூடிய பிரச்சனையை வந்து மாறி வந்து முன்கூட்டியே வந்து பார்த்ததுனால துர்கா வந்து எப்படி இருந்தாலும் தடுக்கிறதுக்கு அதிகபட்சம் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம்.